மீன் வறுவல் மீனுக்கு வ- தேவையான பொருளெல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணலாம். மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் தேவையான அளவு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு தேவையான அளவுக்கு. அப்புறமா தக்காளி போட்டு தான் இன்னைக்கு மீன் வந்து வறுக்க போகிறோம். தக்காளி பேஸ்ட் போட்டு தேவையான அளவு. இப்போ மீனை பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொ பொரிச்சு வறுத்து எடுத்துக்கலாம். My kitchen. Masala வந்து இஞ்சி பூண்டு, தக்காளி, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டு இந்த தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். அவங்கவுங்க வீட்டுக்கு மீனுக்கு தேவையான அளவுக்கு. மீனுக்கு தே உப்பு வந்து ஒருத்தர் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால தேவையான அளவுக்கு போட்டு சாப்பிடலாம். இப்போ மீன் ரெடி ஆயிடுச்சு. பொரிச்சு எடுத்தது. இந்த மீனையும் வறுத்து எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். ம், நல்லா இருக்குது.